Like, comment, share and subscribe.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எளிமையான மொழி நயம் பற்றிய நமது பார்வை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பு இயல்புகளில் ஒன்று எளிமை. நடையில், உடையில், பேச்சில், வார்த்தைகளில், வாழ்வில் என அனைத்து அம்சங்களிலும் எளிமையின் உதாரணமாகவே வாழ்ந்து வந்தார்கள். உயர்ந்த தரத்தில் பேசுவதற்கான மொழி புலமையை பெற்றிருந்தாலும் அனைத்து தரப்பு மக்களும் எளிதில் புரியும் வண்ணம் எளிமையான மொழி நடையில் பேசுவதையே இயல்பாக கொண்டிருந்தனர். அதே நேரம் இனிமையாகவும் சுருக்கமாகவும் கூட அவர்களது மொழி நடை அமைந்திருக்கும். ஓரிரண்டு வார்த்தைகள் பேசினாலும் அதில் நிறைந்த பொருள் பொதிந்திருக்கும் வண்ணம் அவர்களின் நடை அமைந்திருக்கும். அதற்கான சில சான்றுகளை நாம் இங்கு காண்போம். வாங்க பார்க்கலாம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத்தில் நீ அந்நியனை போன்று அல்லது வழிபோக்கனை போன்று இரு என்றார்கள். குறைவான வார்த்தைகளை கொண்டதானாலும் நிறைவான பொருள் செறிவினை உள்ளடக்கியுள்ளது இந்த செய்தி. ஒரு பயணி எவ்வாறு பயணம் செல்லும் இடமெல்லாம் தனக்கு அவ்விடம் சொந்தமில்லை என்பது போல நடந்து கொள்வானோ, அவ்வாறே இவ்வுலகமும் நமக்கு சொந்தமானதோ நிரந்தரமானதோ அல்ல. இதை விட்டு எந்நேரமும் புறப்பட நாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற அரிய தத்துவத்தை எளிய மொழி நடையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பது அவர்களின் தனி சிறப்பான அணுகுமுறையை நாம் இங்கு கற்க முடிகிறது. ஹசன் பின் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: உனக்கு சந்தேகமாக இருப்பவற்றை விட்டுவிடு, சந்தேகங்களுக்கு இடமில்லாதவற்றை நீ முன்னோக்கு என்ற அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை நான் மனனமிட்டுள்ளேன்.
எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு குழப்பமோ சந்தேகமோ இருப்பின் அதை நடைமுறைப்படுத்துவதை தவிர்த்துவிட்டு சந்தேகத்திற்கு இடமின்றி தெளிவாக இருக்கும் விஷயத்தை செய்வதே சிறந்தது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று. உதாரணத்திற்கு தொழுகையின் போது 3 ரக்காத்துகள் தொழுதாமா அல்லது 4 ரக்காத்துகள் தொழுதாமா என்ற குழப்பம் நீடிப்பின் 3 ரக்காத்துகள் என்பதே உறுதியானது என்பதால் அதையே நாம் கணக்கில் கொள்ளணும் என்பதே அந்த ஹதீஸில் நமக்கு உணர்த்தும் பாடம். அபு மஸ்ஊத் பின் உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, மக்கள் இறை தூதர்களின் சொற்களில் இருந்து பெற்ற அறிவுரைகளில் ஒன்றுதான், நீ வெட்கப்படவில்லை என்றால் விரும்பியதையெல்லாம் செய்து கொள் என்பது. குறைந்த வார்த்தைகளே ஆனாலும் எவ்வளவு நிறைவான பொருளை தருகிறது பாருங்கள் இந்த கூற்று. மக்களிடையே வெட்க உணர்வு குறைந்து விட்டதுதான் இவ்வுலகில் நடக்கும் அவலங்களுக்கும் அனாச்சாரங்களுக்கும் ஒழுக்க சீர்கேடுகளுக்கும் கலாச்சார சீர்கேடுகளுக்கும் இதுவும் ஒரு காரணமாக அமைகிறது. வெட்கம் எனும் அழகிய உணர்வுதான் மனிதனை அநாகரிகங்களிலிருந்தும் பாதுகாக்கிறது, தீயவற்றை விட்டு தடுக்கிறது. அந்த உணர்வு மட்டும் இல்லை என்றால் தான் செய்யும் செயல்கள் நல்லவையா தீயவையா அழகானவையா அசிங்கமானவையா என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்காமல் தான் தான் விரும்பியதையெல்லாம் மனிதன் செய்ய துணிந்து விடுவான் என்ற விளக்கத்தை மூன்றே வார்த்தைகளில் உள்ளடக்கி சொன்ன விதம்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எளிமையான மொழி நயத்தின் சிறப்பு என்பது நமது பார்வையாக இங்கு இருக்கிறது. அல்லாஹ் மிக அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பகுதியில் நாம் இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறைகளை பற்றி நாம் மேலும் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.